இது பாருங்க, இது வந்து Portable Sealing Machine. இது வந்து நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இது வந்து பெரும்பாலும் வந்து இது கிச்சனில் எனக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் வாங்கியிருக்கேன். இது வந்து Portable Sealing Machine. இது ஏன் இதை வாங்கியிருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் மைதா மாவு இதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா, இதில் வந்து மிச்சம் இருக்கிறத ஒரு ஸ்டாப்லர் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து நம்ம திருப்பி இதை நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோம்னு தெரியாது. நான் எடுக்கிறேன் பாருங்க. இதை எடுக்கும்போது இது நம்ம நம்ம பெரியவங்க தான், நம்ம கவனமாக தான் எடுப்போம். இருந்தாலும் அது உள்ளே விழுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இங்கே பாருங்க, இது வந்து இப்போ நம்ம இதை வந்து எடுக்கும்போது இதை நேராக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா, நேராக கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டோம் அப்படின்னா இதை என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மெஷின் வச்சு நம்ம அப்படியே இதை திருப்பி சீல் பண்ணிடலாம். ரீசீல் பண்ணி எறும்பு போகாமல் நம்ம வச்சிடலாம். இது ஸ்டாப்லர் போடும்போது எறும்பு உள்ளர போகிறதுக்கு, காற்று உள்ளர போகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மெஷின் ஒன்று வாங்கியாச்சு. இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதை இதில் வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு அடாப்டர் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒன்று. இது சார்ஜ் தான் போட்டுக்கணும் இதை. இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பேப்பர் ஒன்று இருக்குது உள்ள. இது வந்து முந்நூற்றி இருபது ரூபா ஆச்சுங்க. இது இது முந்நூற்றி இருபது ரூபா போட்டேன், இது வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒட்டி பார்ப்போமா? அதை இது வந்து யூஸ் ஆகுதா? ஆன் பண்ணிக்கணுமா? இந்த ஆன் பண்ணால் இந்த ஒரு லைட் எரியுது. இல்லை ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இதை இப்படி வச்சுட்டு இதை அழுத்தணுமா? இது ம் இப்போ தான் ஃபஸ்ட் ட்ரிப்பு ட்ரை பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் ஆ ஒட்டிக்குதுங்க. கொஞ்சம் நல்லா ட்ரை ரெண்டு மூணு வாட்டி பழகணும்னு நினைக்கிறேன். பழகிட்டோம் அப்படின்னாக்க இது ஒட்டிடும். இதை அழுத்திக்கிட்டு அப்படியே நம்ம இழுத்துடணும். அதில் இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர், அப்படியே ஒட்டிடுச்சு. ஒட்டிக்கிச்சுப்பா. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நல்லா ஒட்டலைன்னா நம்ம கொஞ்சம் பழகணும், சர்வீஸ் ஆகணும். பாருங்க, அழகாக ஒட்டிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கிட்டு அதை மிச்சம் வைக்கிறோம் அப்படின்னா, இது இந்த மாதிரி ரீசேல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காற்று போகாது, எறும்பு உள்ள போயிடாது. ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் பழகணும் அது. இது நல்லா வந்து ஒரு திக்கான பாலித்தீன் பேப்பர் தான். இது வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. அதுவே வந்து நல்லா ஒட்டிக்குது. கொஞ்சம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நம்ம வந்து அதை ஆ ஓகே. இங்கே பாருங்க, அடுத்தது இந்த கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவுலையும் கொஞ்சம் எடுத்துட்டு என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா ஸ்டாப்லர் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஸ்டாப்லர் போட்டு இருக்கும்போது இது ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நம்ம அதை கவனிக்கலன்னு வச்சுங்க, இதுக்குள்ளார எறும்பெல்லாம் போயிடும், காற்று போய் இந்த மாவே வீணாக போயிடும். அப்படியே ஒரு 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 வாரம் கழித்து அதை எடுக்கும்போது வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் அது எல்லாமே கோழிக்கு தீவனமாக தான் போடணும். அதனால் இதை என்ன செய்கிறோம், இங்கே பாருங்கள், இதையும் நம்ம ஒட்டி பார்ப்போம். இந்த அழுத்திக்கணும், இந்த ஃபஸ்ட்டு பட்டனை அழுத்திக்கிட்டு ரெண்டு மூணு வாட்டி தான் பண்ணணும். ம் சூப்பருங்க. இங்கே பாருங்க, ஒட்டிடுச்சு. அங்கங்கே கொஞ்சம் ஒரு துவாரம் இருக்குது. அதை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி அதை நான் வந்து கற்றுப்பேன். அவ்வளோதான். இது வந்து கிச்சனில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். இந்த கேஜெட் நீங்களும் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.